ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter seven, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல், பதம் ஆறு. அனர்த்தோபசமம் சாக்ஷாத் பக்தியோகம் அதோக்ஷஜே லோகஸ்ய அஜானதோ வித்வாம்ஸ் சக்ரே சத்வத சம்ஹிதாம். டிரான்ஸ்லேஷன். ஜீவராசிகளின் தேவையற்ற பௌதீக துன்பங்களை பக்தி தொண்டுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் முறையினால் குறைத்துவிட முடியும். ஆனால் மக்கள் அதை அறிந்திருக்கவில்லை. எனவே கற்றுணர்ந்தவரான வியாசதேவர் பரம சத்தியத்துடன் தொடர்பு கொண்டுள்ள இந்த வேத இலக்கியத்தை தொகுத்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srila வியாசதேவர் பூரண புருஷராகிய பகவானை கண்டார். பூரணமானவரான பரம புருஷருக்குள் அவரது பின்ன பகுதிகளும் அடங்கும் என்பதையே இந்த கூற்று சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே வியாசர் அந்தரங்க சக்தி, நடுத்தர சக்தி மற்றும் பகிரங்க சக்தி எனப்படும் பகவானின் வேறுபட்ட சக்திகளையும் பகவானின் வெவ்வேறு விரிவங்கங்களையும் விரிவங்கங்களின் அங்கங்களையும் கூட கண்டார். அதாவது பகவானின் அவதாரங்களையும் அவர் கண்டார். பகிரங்க சக்தியால் குழப்பமடைந்துள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களின் தேவையற்ற துன்பங்களையும் குறிப்பாக அவர் கண்டார். இறுதியாக பந்தப்பட்ட ஆத்மாக்களை விடுவிக்கக்கூடிய பக்தி தொண்டு முறையையும் அவர் கண்டுகொண்டார். தெய்வீக விஞ்ஞானமாகிய இந்த முறை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமம், புகழ், பெருமைகள் முதலியவற்றை கேட்கும் பாடும் முறைகளிலிருந்து துவங்குகிறது. இயந்திரம் போல கேட்பதாலும் பாடுவதாலும் மட்டுமே உறங்கிக் கொண்டிருக்கும் பகவத் பிரேமையை எழுப்ப முடியாது. இதற்கு பகவானின் தனிப்பெரும் கருணை அவசியம் தேவை. பக்தனின் உண்மையான முயற்சிகளில் பகவான் முழு திருப்தி அடையும் போது தமது உன்னதமான அன்பு தொண்டை பகவான் அவனுக்கு தரக்கூடும். ஆனால் பகவானின் நாமத்தை கேட்பது, பாடுவது ஆகிய முறைகளினால் தேவையற்ற துன்பங்கள் உடனடியாக குறைக்கப்படுகின்றன. ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்வதற்கு முன்பாகவே இத்தகைய பௌதீக துன்பங்கள் குறைந்து விடுகின்றன. பரம சத்தியத்தை பூரணமாக உணர்ந்தறிவதற்கு அறிவானது பக்தி தொண்டையே சார்ந்து உள்ளது.
Hare Krishna. Srimad Bhagavatam Canto one chapter seven, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் ஆறு ஆறுக்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் ஏழு. எஸ்யாம் வை ஸ்ரூயமானாயாம் கிருஷ்ணே பரமபூருஷே பக்திர் உத்பத்யதே பும்சக சோகமோக பயாபகா. டிரான்ஸ்லேஷன். இந்த வேத இலக்கியத்தை கேட்பதாலேயே பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உன்னத அன்பு தொண்டு செய்யும் உணர்வு உடனடியாக ஏற்பட்டு வருத்தம், மாயை மற்றும் பயம் எனும் நெருப்பை அது அணைத்து விடுகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. வெவ்வேறான புலன்கள் உள்ளன. அவற்றில் செவி புலன் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். ஒருவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது கூட இந்த புலன் செயல்படுகிறது. விழித்திருக்கும் போது தன்னை ஒருவன் எதிரியிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் உறங்கும் போது ஒருவன் செவிகளால் தான் பாதுகாக்கப்படுகிறான். அதாவது மூவகையான பௌதீக துன்பங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவத்தை அடைவதற்கு கேட்டறிவதன் அவசியம் இங்கு வலியுறுத்தப்படுகிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வினாடியும் கவலைகள் நிரம்பியவர்களாகவே உள்ளார்கள். கானல் நீராக உள்ள மாயையின் பின் செல்லும் அவர்கள் எப்போதும் தங்களது கற்பனையான எதிரியை குறித்து அஞ்சுகின்றனர். இவை பௌதீக நோய்க்கான முக்கிய அறிகுறிகளாகும். ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றிய செய்தியை கேட்பதாலேயே பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஒருவன் அன்பு வைக்கிறான் என்று இங்கு உறுதியாக கூறப்படுகிறது. இந்த நிலை ஏற்பட்ட உடனேயே பௌதீக நோய்களின் அறிகுறிகள் மறைந்து விடுகின்றன. ஸ்ரீல வியாசதேவர் பரமபூரணமான முழு முதற் கடவுளை கண்டார். இந்த கூற்றிலிருந்து பரம பூரண முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணரே என்பது தெளிவாகிறது. பரமபுருஷருக்கான உண்மையான அன்பை வளர்த்து கொள்வதே பக்தி தொண்டின் முடிவான பலனாகும். அன்பு எனும் சொல் பெரும்பாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உறவை குறிக்கவே பயன்படுகிறது. ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ஜீவராசிகளுக்கும் உள்ள உறவை குறிப்பதற்கு சரியான முறையில் உபயோகிக்கப்படக்கூடிய ஒரே சொல் அன்பு, அதாவது பிரேமை எனும் சொல்லாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஜீவராசிகள் பிரகிருதி என்று குறிப்பிடப்படுகின்றனர். பிரகிருதி என்பது சமஸ்கிருதத்தில் பெண்மை என்று பொருள்படுகிறது. பகவான் எப்போதும் பரமபுருஷர் அல்லது உன்னதமான ஆண்மகன் என்றே விவரிக்கப்படுகிறார். இவ்வாறாக பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் இடையிலுள்ள அன்பானது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ளதை போன்றதாகும். எனவே பகவத் அன்பு, அதாவது பிரேமை எனும் சொல் மிகவும் பொருத்தமானதே ஆகும்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கொள்ளும் உன்னத அன்பு தொண்டு அவரை பற்றி கேட்பதிலிருந்து துவங்குகிறது. பகவானுக்கும் அவரை பற்றிய விஷயத்திற்கும் வேறுபாடு இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா துறைகளிலும் பூரணமானவர் ஆவார். ஆகவே அவரை பற்றி கேள்விப்படுவதால் அவருடன் உடனடியாக தொடர்பு கொள்ள முடியும். மேலும் புனித நாமம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் அது மேலே குறிப்பிடப்பட்ட எல்லா பௌதீக அன்புகளையும் உடனே அகற்றிவிடுகிறது. ஏற்கனவே குறிப்பிடப்பட்டதைப் போல ஜீவராசி பௌதீக தொடர்பினால் சிக்கலை வளர்த்து கொள்வதுடன் மாயச் சிறையான ஜட உடலை உண்மையானதாகவும் ஏற்றுக்கொள்கிறான். இத்தகைய பொய்யான குழப்பங்களினால் ஜீவராசிகள் வெவ்வேறு வழிகளில் மாயையினால் அலைக்கழிக்கப்படுகின்றனர். முன்னேற்றமான மனித வாழ்விலும் கூட அதே மாயை பலவகைப்பட்ட மதங்கள் எனும் உருவத்தில் பரவி இருக்கிறது. அந்த மாயை பகவானுடனான நமது அன்பான உறவை பிரித்து விடுவதுடன் மனிதர்களுக்கு இடையிலுள்ள அன்பான உறவையும் பிரித்து விடுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதால் பௌதீகம் எனப்படும் இந்த சிக்கல் அகற்றப்பட்டு அரசியல்வாதிகளால் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் உண்மையான அமைதி மக்களுக்கிடையில் ஆரம்பமாகிறது. மனிதர்களுக்கு இடையிலும் தேசங்களுக்கு இடையிலும் அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும் என்று அரசியல்வாதிகள் விரும்புகின்றனர். ஆனால் அதே சமயம் பிறரை ஆதிக்கம் செலுத்துவதிலும் அளவுக்கதிகமான ஆசை கொண்டிருப்பதால் மாயையும் பயமும் அவர்களிடம் காணப்படுகிறது. ஆகவே அரசியல்வாதிகளின் அமைதி மாநாடுகள் சமூகத்தில் அமைதியை கொண்டு வராது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ள விஷயத்தை கேட்பதால் மட்டுமே அமைதியை கொண்டு வர முடியும். முட்டாள்களான அரசியல்வாதிகள் அமைதி மாநாடுகளையும் தலைவர்களின் கூட்டு ஆலோசனை மாநாடுகளையும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தினாலும் அவர்களால் வெற்றி பெற முடியாது. கிருஷ்ணரிடம் நமக்குள்ள உறவை உறுதிப்படுத்திக் கொள்ளும் நிலைக்கு நாம் வரும் வரை உடலே ஆத்மா என்று ஏற்கும் மாயை தொடர்ந்து வியாபித்திருக்கும். இதனால் பயமும் பரவியிருக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான் என்று நிரூபிப்பதை பொறுத்தவரை இதற்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் வேத நூல்களில் உள்ளன. மேலும் பிருந்தாவனம், நவத்வீபம் மற்றும் ஜெகநாத் புரி முதலான பல்வேறு இடங்களில் உள்ள பக்தர்களின் சொந்த அனுபவங்களிலிருந்தும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் உள்ளன. கௌமுதி எனும் அகராதியிலும் கூட ஸ்ரீ கிருஷ்ணர் யசோதையின் புதல்வர் என்றும் பரமபுருஷ பகவானாகிய பரபிரம்மன் என்றும் பொருள் கூறப்பட்டுள்ளது.
முடிவு என்னவென்றால், ஸ்ரீமத் பாகவதம் எனும் வேத இலக்கியத்தை கேட்பதாலேயே பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணருடன் ஒருவர் நேரடியான தொடர்பை பெற முடியும். இவ்வாறாக பௌதீகமான துன்பங்கள், மாயை மற்றும் பயம் ஆகியவற்றை கடந்து மேலே செல்வதன் மூலமாக வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவத்தை ஒருவரால் அடைய முடியும். இவை ஸ்ரீமத் பாகவதத்தை அடக்கமான முறையில் கேட்டறிவதில் சிரத்தை கொண்டுள்ள ஒருவருக்கான சோதனை ஆகும். Hare Krishna. Srimad Bhagavatam canto one chapter seven துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் அத்தியாயத்தில் பதம் ஏழிற்கான ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.